வெளியானது எண்ணிக்கை கதறும் காங்கிரஸ். இது மோடியின் காலம் கபிலா. பாரிஸில் சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் நூற்று பத்து வீரர்கள் india சார்பாக பங்கேற்றனர். அப்படி இருந்தும் இந்திய அணியால் ஒரு வெள்ளி மற்றும் ஐந்து வெண்கல பதக்கங்கள், அதாவது மொத்தம் ஆறு பதக்கங்களை மட்டுமே வெல்ல முடிந்தது. அதன் பிறகு நடைபெற்ற paralympics போட்டியில் india சார்பாக எண்பத்து நான்கு வீரர்கள் கலந்து கொண்டனர். அதில் ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் உட்பட இருபத்தி ஒன்பது பதக்கங்களை நமது வீரர்கள் வாரி குவித்தனர். தமிழகத்திலிருந்து மாரியப்பன் தங்கவேல், துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ சுமதி சிவன் உள்ளிட்டோர் பெருமை சேர்த்தனர். ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒன்பது பதக்கங்கள் வென்று india சாதித்திருக்கிறது. அதிக பதக்கங்கள் பெற்ற நாடுகளின் பட்டியலில் india பதினெட்டாவது இடம் பிடித்திருக்கிறது. இது தொடர்பாக பிரதமர் narendramodi இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு paralympics வரலாற்று சிறப்பு மிக்கது. india சார்பில் பாராலிம்பிக்கில் பங்கேற்ற வீரர்கள் இருபத்தி ஒன்பது பதக்கங்களை வென்றது மகிழ்ச்சியாக உள்ளது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்திய குழுவினர் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த சாதனைக்கு நமது விளையாட்டு வீரர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மற்றும் அசைக்க முடியாத மனப்பான்மையே காரணம் என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் Mansukh Mandaviya பாராலிம்பிக்கில் தங்கப் பதக்கம் வென்றவர்களுக்கு தலா எழுபத்தி ஐந்து லட்சமும், வெள்ளி பதக்கம் வென்றவர்களுக்கு தலா ஐம்பது லட்சமும், வெண்கல பதக்கம் வென்றவர்களுக்கு தலா முப்பது லட்சம் ரூபாயும் வழங்கி கௌரவித்திருக்கிறார். அதன் பின் பேசிய அமைச்சர், எண்பத்து நான்கு போட்டியாளர்களுள் ஐம்பது போட்டியாளர்கள் டாப்ஸ் எனப்படும் டார்கெட் ஒலிம்பிக் போடியம் ஸ்கீம் மூலமாகவும், பிற போட்டியாளர்கள் கேலோ india மற்றும் என்சிஓஇ எனப்படும் நேஷனல் சென்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் மூலமாகவோ அல்லது பிற அரசின் உதவி மூலம் பயனடைந்தவர்களாக இருக்கின்றனர். மேலும் அவர் கூறுகையில், நாற்பத்தி ஆறு வீரர்கள் முதன்முறையாக பாராலிம்பிக்கில் பங்கேற்றுள்ளனர். முப்பத்தி இரண்டு பெண் வீரர்கள் கலந்து கொண்டனர். பதக்கங்களை வென்ற பதினோரு விளையாட்டு வீரர்கள் முந்தைய பாராலிம்பிக்கிலும் வென்று தொடர்ச்சியாக சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்தி வருகின்றனர். பனிரெண்டு அறிமுக விளையாட்டு வீரர்கள் தங்கள் முதல் பாராலிம்பிக்கில் பதக்கங்களை வென்றிருக்கிறார்கள். மேலும் ஒரு உலக சாதனை மற்றும் நான்கு பாராலிம்பிக் சாதனைகளுடன் ஐந்து புதிய சாதனைகளை நம் வீரர்கள் படைத்துள்ளனர் என்று பூரிப்புடன் கூறியிருக்கிறார். india இந்த முறை பாராலிம்பிக்கில் சிறப்பாக மெடல்களை குவித்ததை வைத்து முந்தைய பாராலிம்பிக் போட்டியில் india வென்ற பதக்க எண்ணிக்கைகளை ஒப்பிட்டு Mansukh Mandaviya வெளியிட்டிருக்கும் எக்ஸ் பதிவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு வரை இந்தியாவிற்கு வெறும் ஐந்து மெடல்கள் மட்டுமே கிட்டியிருக்கிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை india வென்ற பதக்கங்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம். இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பனிரெண்டு வரை மூன்று பதக்கங்களை india வென்றுள்ளது. அதுவே இரண்டாயிரத்து பதினாறில் நான்கு பதக்கங்களும், இரண்டாயிரத்து இருபதில் பத்தொன்பது பதக்கங்களும், இந்த ஆண்டில் இருபத்தி ஒன்பது பதக்கங்களும் வென்றிருக்கிறது. இதை வைத்து இரண்டாயிரத்து பதினான்குக்கு பிறகு நடைபெற்ற போட்டிகளில் india சாதித்து வருவதை நாம் கண் எதிரே பார்க்க முடிகிறது. வீரர்கள் இவ்வளவு பதக்கங்களை வெல்ல உதவி புரிந்த மோடி அரசின் முயற்சிகளை நாம் பாராட்ட வேண்டும் என பாசிட்டிவ் விமர்சனங்கள் தற்போது எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.